My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி, பிஎஸ்எஸ்எம் அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear masters, இன்னைக்கு கர்மா மற்றும் அகர்மா அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்மா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கர்மா அப்படின்னா ஒரு செயல், அந்த செயலின் மூலம் நமக்கு கிடைக்கிற ஒரு பலன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அகர்மா அப்படின்னா என்ன? கர்மாக்கு ஆப்போசிட். கர்மா அப்படின்னா செயல், ஏதாவது வேலை செய்வது. அகர்மா அப்படின்னா எந்த கர்மாவும் செய்யாம இருக்கிறது, எந்த செயலையும் செய்யாம இருக்கிறது. அகர்மாவாக இருங்க அப்படின்னு சொல்லி கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். எதுக்காக அகர்மாவாக இருக்கணும்? அகர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் எந்த வேலையும் செய்யாம ஒரு அறிவியல் பூர்வகமாக தெரிஞ்சுக்கிட்டு செயல் செய்யாம இருப்பாங்களோ அவர்னு அகர்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் எல்லா வேலையும் அவங்க மூலமாக தான் நடக்கும். அதுதான் அகர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. கீதையில் அகர்மன் யாரு அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணர் தான். அவங்க யுத்தம் பண்ணாங்களா? பண்ணல. அவங்க கையார எந்த யுத்தமும் பண்ணல. யார் மூலமாக பண்ண வச்சாரு? அர்ஜுனர் மூலமாக பண்ணார். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்கள் எந்த எக்ஸாம்பிள் கீதையில் பார்த்தாலும் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படிதான் இருப்பாங்க. சில நேரத்தில் கர்மா செஞ்சிருக்காங்க, சில நேரத்தில் கர்ம எதுவும் செய்யாமல் இன்னொருத்தர் மூலமாக கர்மா என்பது செய்ய வச்சார். இங்கே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் கர்ம செய்யாமல் இன்னொருத்தர் மூலமாக செய்ய வைக்கணுமா அப்படின்றது கிடையாது. நம்முடைய கர்மா என்ன, எந்த செயல் செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எவ்வளோ செய்யணும், யார் மூலமா செய்யணும், யார் கூட செய்யணும் இந்த கர்மாவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில நேரம் அகர்மனாக இருக்கணும். அதுதான் my dear masters இதனோட இதனுடைய உள்ளர்த்தம். தியானம் பண்றோம். யாரெல்லாம் உண்மையான மனப்பூர்வகமாக தியானம் பண்ணுவாங்களோ அவங்கள எல்லாமே அந்த நேரத்துல அகர்மனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். தியானம் எப்படி பண்றோம்? நம்ம கீழே தரையின் மீதாகட்டும் நாற்காலியின் மீதாகட்டும் சுகமாக உட்கார்ந்து கண்கள் இரண்டு மூடிக்கொண்டு மனதில் எண்ணங்களற்ற நிலை என்பது கொண்டு வந்து அந்த நிலையில் சில நேரம் நாம் இருக்கிறோம். உடல் மூலமாக எந்த வேலையும் நடக்காது, மனம் மூலமாக எந்த வேலையும் நடக்காது, புத்தி சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, சித்தம் என்பது ஸ்டாப் பண்ணிருக்கும். இந்த கர்மம் எங்கே நடக்கும்? எந்த இதுவும் நடக்காது. அகர்மனாக நீங்கள் இருக்கும்போது அந்த மேலே இருக்கிற அந்த சைத்தன்யத்துக்கு நீங்கள் கனெக்ட் ஆக்கி, நான் எந்த கர்ம செய்கிறதுக்காக வந்திருக்கேன், போன பிறவியில் நான் என்னென்ன கர்ம பண்ணியிருக்கேன், எது பேலன்ஸ் இருக்குது, எது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக சில நேரம் அகர்மவாக இருக்கணும் my dear masters. அதுதான் உள்ளர்த்தம். இந்த மாதிரி தினந்தோறும் சில நேரம் ஆகட்டும் சில நேரம் ஆகட்டும் நாம எந்த செயலும் செய்யாமே சைலண்டாக இருந்தாக்கா அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன, இந்த சூழ்நிலை எதுக்கு அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியுது my dear masters. இதுதான் கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன விஷயம். சில நேரம் அகர்மனாக இருக்கணும். இது முதலாவது அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம் ஏதாவது கர்ம செய்தாலும் கர்ம சேர்ந்துக்கிட்டே அகர்மனாக இருக்கலாம் my dear masters. அது எப்படி அப்படின்னா, நான் பண்றேன் ஒரு செயல், எனக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி செய்தால் அந்த கர்மா உங்களுக்கு தான் வருமே. இது என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம், நான் இதுக்காக தான் வந்திருக்கேன், இது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பர்பஸோட அந்த நோக்கத்தோட வாழ்க்கை வாழும்போது இது எனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் கர்மா செய்தாலும் அது உங்களுக்கு அந்த கர்மாவாக உங்களுக்கு வராது. இந்த மாதிரி யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஒரு பிரம்ம ஞானி மட்டுமே இருப்பாங்க my dear masters. அதுக்காக பிரம்ம ஞானி என்ன பண்ணாலும் சரி அவங்களுக்கு கர்மா என்பது இருக்காது. அவரு அகர்மன். கர்மா என்பது அவருக்கு வராது my dear masters. கர்ம சித்தாந்தம் என்ன சொல்லும்? For every cause there will be an equal and opposite reaction அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் தானே கர்மா. நாம் எது கொடுக்குறோமோ அதுவே நம்மளுக்கு திரும்பி வரும். ஒரு குருமார்கள் யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பத்ரிஜி ஒரு நேரத்தில் இருந்தாங்க. அவங்க அவங்க கண்ணு மூலமாக யாரென்னெல்லாம் பார்ப்பாங்களோ ஒரு எக்ஸ்ரே மாதிரி ஸ்கேன் பண்ணிட்டு இவங்களுக்குள்ள என்ன நோய்கள் இருக்குது, இவர் யார், இவருக்கு எதுக்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்காங்க இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு சில பேர்னு அடிச்சிருக்காங்க. அடிக்கும்போது திரும்பி யாராச்சும் அடித்தாங்களா? யாரும் அடிக்கலையே. அதுவே நாம் யாராச்சும் போய் யாருனாச்சும் ஒருத்தர் அடித்தா சும்மா இருப்பாங்களா? திரும்பி அடிப்பாங்க தானே. எதுக்காக அப்படின்னா பத்ரிஜி அவர்கள் ஒருத்தரை அடித்தாக்கா அது அவங்களுக்காக அடிக்கலை, அவங்களுடைய கடமை, அவங்களுடைய பொறுப்பு. ஒருத்தரை கரெக்ஷன் பண்ணணும். அந்த கரெக்ஷன் பண்ணால் அவங்க இந்த உலகத்திற்கு ஒரு நன்மை சேக்கூறும் மாதிரி அவங்க மவுல்ட் ஆவார். அந்த ஒரு எண்ணத்தில் இது என்னுடைய பொறுப்பு, இது என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சிருக்காங்க. அதுக்காக நன்மை அப்படின்றது அங்கே கிடைச்சிருக்கு. திரும்பி ரியாக்ஷன் எங்கே வருது? வராது. அவங்க அகர்மன், கர்ம செய்தாலும் கூட கர்மா அவருக்கு வராது. அந்த அளவுக்கு அந்த ஞானம் என்பது நாம் பெறணும் my dear masters. அப்போதான் நமக்கு ஒரு நல்ல ஞானம் கிடைச்சி ஒரு பிரம்ம ஞானியாக வாழ்க்கை வாழ்வோம் மாஸ்டர்ஸ். ஸோ அதுக்காக எல்லோரும் தினமும் சில நேரம் ஆகட்டும் தியானம் பண்ணணும். தியான நேரத்தில் நாம் எப்படி இருப்போம் அப்படின்னா அகர்மனாக இருப்போம். அகர்மனாக எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய கர்ம என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தியானம் பண்ணணும். My dear masters, thank you masters. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.